அதுவே ரூப நட்டவதான ரூப நட்டவதான அதுவே ரூப
தேவி அடே
வணக்கம். புதுமை நிறைந்த பொன்னாடு புரட்சி கவிதையர் புகுந்து புலமை தத்துவத்தால் புறப்படும் புதிய கவிதைகளை பொய்து நிற்பது விண்ணாடு. கலை உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்தாது காவியமாக கனிந்து கிடப்பது இந்நாடு. வறுமையின் சின்னத்தை வழிகாட்டி அருமை அமுதத்தை அளித்திருப்பது காமதேனு. எப்போதும் குறையாமல் இருப்பது சங்க நிதி. பார்வையை பறித்துவிடும் பதும நிதி. இவை யாவும் நிறைந்த ஆடல் பாடல் நிறைந்த அரம்பையர் அவர்களோடு 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் கிண்ணுருடர் குங்குருடர் சித்திய வித்ததர நாவர்கள் பாவலர்கள் புடசூழ இந்த பொன்னுலகத்தை கதிபதி தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரனிடம் பட்டம் பெற்று புகழோடு இந்திராணி சமேதனாக ஆட்சி நடத்தி வருகிறேன். அப்படி இருக்கே எனக்காக பணியாற்றக்கூடிய எனது மாதலி எதிர்பார்த்திருக்க யாருங்க மாதலி?
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
மாலை தந்த நிலைமை என்ன போச்சு?
என்னடா நினைச்சுக்கிற மனசுல டேய்.
அருமையா போட்டாம்பா. டேய், இந்த மாலை நான் கேட்காமல இருக்கலாம், வாங்கி போடாமல் இருக்கலாம்டா. ஏண்டா இப்படியெல்லாம் போடுறது மாலைய?
நீதான் போடுறானே, நான் போட்டேன்.
இது போடுறதா?
என்ன
ஏ போட்டுக்கிடா மாலைய.
நான் போட்டு விடுங்க.
ஐயோ எனக்கு போடுறாடா.
பெரிய போராட்டம் வருது.
என்னடா
வர்ற மாலையில கீழே போட்ட, பாடுற மாலையில கைத்தில் போட்டு எங்க பார்த்து சொல்லக்கூடாதுங்க.
எங்கடா போகணும்னு மாலை எங்க போறதுக்கு தந்தடா?
எங்க பார்த்து சொல்லுங்க. எனக்கு உனக்கு தான் போட தர.
போடுறா கைச்சுடா. அவனே டேய் அவனே மேல்றா, இது அதை விட கொடுமைடாடே.
ஐயா கம்ப்யூட்டருக்கு அந்த மாலையில் உன்னை பார்க்கும்போது ஒரு கம்பீர தோற்றம் வந்துருச்சுங்க.
இப்ப ஏடா போடுவாங்க மாலைய? ஒரு வீரம் காட்டுது.
நீ இங்க இருக்க வேண்டியவர் கிடையாதுங்க.
எங்க இருக்குனா
பச்சைமா கோயில் வாசிப்பள்ளி நிற்கிறார் ரெண்டு சிலை.
ஆமுனி செம்முனியா வாடா போறோம்.
அதே
ஆமுனி என்ன பார்த்தா
தோற்றத்தை தெரிஞ்சுங்க, உங்களுக்கு கம்பீர தோற்றம்.
அப்படியே வர்றா மாலைய போட்டு.
அப்பா எப்பா
ஐயோ எனக்கு மாலையே வேணாண்டா.
சரி விடு.
போடா அப்படி வண்டியாடா. அதானே அவை கூடியில அவசரமா ஓடி வருவேன். நான் இட்டு வேலை தட்டாம செய்து முடிப்பேன். இன்று அவைக்கு வர கால தாமதம் என்ன? நான் என்ன கேட்டா நீ சிரிக்கிற?
சொல்லலன்னு வர அதிகாரமே ஆச்சுங்க.
என்னைக்குடா சொல்றது நீ?
எனக்கு ஏற்கனவே ஓட்டு வழிய.
டேய் வயிற்று வலிடா கம்யூனிட்டி பையன் தாக்க இறக்கலாம்.
ஓ வயிற்று வலிடா.
அவன் திக்குவாய் பையன் ஆச்சு, அவங்ககிட்ட பயம் கொடுக்குறாங்க. சொல்றா
என்னடா என்னடா இப்போ அவன் என்னதான் சொல்லிக்கிறான்டா?
அது இல்லைங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இப்ப ஒரு புதுமையா உலகத்தில் இல்லாத சமாச்சாரத்தை சொல்றான்.
இதுவே உலகத்துல அதிசயமான வேலை ஆகி போயிட்டு உனக்கு.
சரி, உனக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
கல்யாணம் பண்ணி குழந்தையா கிடையாது.
என்னடா என்னடா சமாச்சாரம்?
நானே இடிக்காத கோயில் கிடையாது.
ஆமா, கோயில்ல இட்டு தள்ளி விடு.
துர்காத கொலை கிடையாது.
இல்லை கூட நான் எப்படி அப்படியே பராத்திக்கினேன்.
நானும் பேராத்திக்கினேன்.
அதான் கடவுளை கடவுளை
கடவுளே கடவுளே,
உன்ன மாதிரியா ஒரு குழந்தை பிறந்துட்டா
மூக்கு முழுமை லட்சணமா ஒரு குழந்தை பிறந்தா
ஓய்மலையான் கோயிலுக்கு வர.
என்ன
டேய் ஏழ்மலையா உங்க அம்மா தாலி அறக்கா ஏழ்மலையா.
ஏழு மலையா ஏழு மலையா கோயிலுக்கு வரேன்.
அப்படியே என் புள்ளைய நடக்க வச்சு இட்டுன்னு வந்து
இவ்வளவு தருமாடா?
உண்டியில ஒரு 3 சூத்தி சூத்திக்கின்னு
சுத்தி சுத்தி இல்லடா, சுத்தி சுத்தி மூணு சுத்தி சுத்தி.
சுத்திக்கின்னு என் புள்ள கையை தாராளமா விட்டு வாரிக்கிறேன்னு பேசி.
தப்பு இல்லை
இந்த பிரார்த்தனை எங்கடா இருக்கும்?
கம்மிருக்கா
நீ கேட்டுக்கிற என்னடா?
அட கம்மிருக்கா. நீ வேற பல லட்சம் பேர் தெய்வத்துக்கு வேண்டிட்டு போறான் ஏழ்மலை கோயிலுக்கு. எல்லாருமே உண்டியில போட்டு தான் வரான். ஏன்னா ஒரு ஆள் எடுத்துட்டு தான் வரட்டுமே. இவங்க மாரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறான், தப்பு இல்ல.
ஒரு மாற்றமா இருக்குடா இவன் பிரார்த்தனை, அள்ளிக்கிட்டு வர மாதிரி பிரார்த்தனை.
எல்லாரும் எல்லாரும் உண்டியில போட்டு வந்தா அப்புறம் யார் எடுக்கிறதா?
டேய், கடவுளா பார்த்து எடுத்து கடவுளா சாப்பிடுறது கிடையாதா? அது மக்களுக்கு மீண்டும் மக்களுக்காக சேவை இது.
அந்த ஆள் எல்லாரும் கொடுக்குறாரு. அப்ப எங்க ரெண்டு பேருக்கு ஏன் வரல நேத்து?
ஆமாண்டா, நீ நேத்தோட வந்து சேரணும்.
என்னடா சரிங்க.
அப்புறம் வந்து நான் பார்த்தேன். சரி பார்த்தா என் பொண்டாட்டி 10 மாசம் கருப்பு கொண்டியாக்கிறா,
பின் என்ன வெள்ள கொண்டு இல்லாத போச்சு.
சிவப்பு கோணியா இல்லையா?
டேய், கர்ப்பிணியா இருக்கா?
கர்ப்பிணியாகிறா.
ஏய் வாத்தா தாலியா இருக்கு யாரா இருக்கோ மாரியாத்தா கொரோனா வந்து உனக்கு வந்து வாரி மாலியாடா.
என்னை வந்து கேட்டா,
இவனுக்கும் கொரோனா வந்துக்குது. டேய், கொரோனா பார்த்து இவனை பார்த்து பயந்து போட்டு.
கருப்பு கோணியால கற்பணி.
என் பொண்டாட்டி 10 மாசத்துல வந்து என்னை கேட்டா, எங்க குழந்தை பெற்றுக்கிட்டான்னு கேட்டான்.
என்னன்னு கேட்டா
போய இல்ல அனுமதியோட கேட்டுக்கிறா.
இருக்குது.
நான் பண்ணாதே, லோனுக்கு எழுதி போட்டு லோன் வரல, செலவு வேற காசு கிடையாது, ஒரு 3 மாசம் எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டுக்கிறீங்கன்னா அவ தள்ளி போட்டு நான் 3 மாசம்
ஆ ஆ. தள்ளி போடு, தள்ளி போடு. ஆமா, கவர்மெண்ட் சிஸ்டம்.
கேட்டுக்கிறியா?
இவர் 3 மாசம்,
கவர்மெண்ட் லோன் அப்ளை ஆகிதான் அது வர வரைக்கும் ஒரு 3 மாசம் தள்ளி போடு.
இவர் 3 மாசம் தள்ளி போட்டாரு.
ஆ சரி.
ஆ ஆ ஆ
உடனே என் பேச்சு கேட்டீங்கன்னு என் பொண்டாட்டிய கணவனே கிண் கண்ட தெய்வம் மாதிரி.
ஆ. கிணினா கிணி கண்டில கண் கண்ட தெய்வம்.
தலையை தாயம் பானம் பாவம் ஏன்னா அடிச்சுட்டு ஓடி போலாமா டேய்.
அவன் என்ன பண்ண லபுக்குன்னு ஒரு 3 மாசம் தூக்கி போட்டுக்கிறான்.
தள்ளி போட்டுக்கினாங்க. ஆ.
அந்த 3 13 மாசம் ஆச்சுங்க.
ஆச்சு.
ஐயோ என்னன்னு தெரியல, உருள்றா பெரல்றா, எனக்கு ஓட்டு வலி தாங்கலையே
ஆ ஆ.
ஏய் வயிற்று வலிடா, வயிற்று வலிடா.
டேய், வயிற்று வலி தாங்கலையே. ஆ.
சொல்லிட்டு அவ குழந்தை பெத்துக்கு போறா போல இருக்குது.
ம்.
எனக்கு முன்ன பண்ண தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, எனக்கு என் பொண்டாட்டி முன்ன பின்ன பேசலையா, அப்பதானே புதுசு, எனக்கு பயம் தாங்கலை.
ஆமா, அந்த சமாச்சாரம் நீ பார்த்தது கிடையாது. ஆமா, புதுமையா இருக்குல்ல.
எனக்கு ஓடி போய் ஊர் ஜனத்துல கூப்பிடுறேம்மா, வாங்கம்மா வாங்கம்மான்னு கூப்பிட்டா
ஆ. கொஞ்சமா கை கொடுங்கம்மா, அம்மா என் நிலைமை சரியில்லை, என் மனைவி என்ன உருள்றா பிறல்றா, என்ன கத்துறா என்னன்னு தெரியல, கொஞ்சம் வந்து பாருங்கம்மா, பக்காக்க ஓடுறேன். ஆ.
ஓடுறேன். கூப்பிட்டா ஒன்னா சொல்றாங்க, நீ பொல்லாதவன், நீ போது போனா குடிச்சிட்டு வந்து உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என் வீட்டு ஏறி சண்டைக்கு ஒரு நான் வரேன்.
தாறுமாறா பேசுவ.
தப்பு கிடையாதுடா,
ஏன்னா உன் புத்தி உன் தெரு ஆளுங்க எல்லாம் தெரிஞ்சு போகுது.
நல்லா செஞ்சு வச்சுக்கிறாங்க.
தரங்கட்ட பையனு
அதால யாரும்
அந்த குடும்பத்துல 1000 நடந்தாலும் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க.
எப்படி வருவாங்க? டேய் டேய் ஒருத்த ஆணி அடிச்சது மாட்டு இல்ல உங்களை அறுத்து போட்டுருவேன் நான்.
ஆ.
என்னடா நீ இப்படி ஈத்து மாட்டுற, இப்படி ஈத்து மாட்டுற, என்ன ஆகுறா அது?
அது மாற்றாரு, அது நிக்கலடா.
ஆணி அடிச்சு மாட்டுறா.
ஆ, ஆ.
அப்புறம் ஏழு விட்டேன்
டேய்.
அதைத்தான் விட்டேன். அது
உடனே நான் பண்ணிட்டேன்.
ஆ.
சரி ஊருன்ற பேர கூப்பிட்டா ஒருத்தன் கூட வர மாட்டாங்க.
யாரும் வரல.
ஆம்பளை சிங்கம்
ஆமா இல்ல நீ. ஆ, ஆ.
நம்ம குழந்தைங்க, நம்ம குழந்தை
என்ன அது
அவரு உனக்கு சேர்ந்து பாருங்க நம்ம குழந்தை.
இல்ல சொல்ற பேச்சு என் குழந்தை, என் குழந்தை நான் தானே கஷ்டப்படுறேன்.
ஒரு பேச்சு உனக்கு. ஆ, ஆ, ஆ. ஆமா, நீ தானே கஷ்டப்படுற.
இங்க இருந்து ஓடி போய் பார்த்தேன்.
ஆ.
ஏன்னா வண்டி இல்லாத குழந்தை கூப்பிட்டுப்பா,
சைலன்ஸ், சைலன்ஸ், சைலன்ஸ்.
ஆமா.
வண்டி மாடு ஓடுமே, அதான் என்ன பண்ண வண்டிக்கு ஓடினேன்.
ஆ
இங்க இருந்து ஓடி போய் என்ன பண்ண, வண்டியை பார்த்தா ஏறு ஓட்டு போடுது,
ஆ. டேய், வண்டி ஏறு ஓட்டு போடுங்க.
வண்டியாடா ஏறு ஓட்டு போவா.
டேய், மாடு ஏறு
மாடை பார்த்தா ஏறு ஓட்டுக்கு போடுது.
ஐயோ ஏண்டா டேய், என்னடா டேய் தமிழ் இப்படி தகராதாவது?
ஏறுக்கு மாறா நடக்கிறாரா?
தமிழ் தாயத்தெல்லாம் கை தட்டு செத்து விடாடா டேய். சரஸ்வதி கூட அப்படியே தாண்ட வாடுறாடா.
அதான்
மாடு ஏறு ஓட்டு போய்க்குது, வண்டி ஏறு ஓட்டு போய்க்குது அப்படி சொல்லுடா.
ஆ
மாட்டை காணும், வண்டி மாட்டை நவுத்தடி பிடிச்சி இழுத்து வந்துட்டேன்.
ஆ
என் பொண்டாட்டி ஐயோ நான் பிடிக்க மாட்டேன் போலுக்குதே, ஐயோ
ஆ ஆ ஆ. வயிற்று வலி, வயிற்று வலி. ஆ.
போயிட்டு மாட்டல பீக்க மாட்டேன்.
உடனே என்ன பண்றது, கிட்ட எங்கேயும் கிடையாது, வந்த வாசி தான் ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி.
இடுப்பு வலி. ஆ. ஓ, இவ்வளவு தூரம் போகணுமாடா ஆஸ்பத்திரி? ஆ.
கிட்ட தான் 5 கிலோமீட்டர் தான்.
திட்டமா. ஆ ஆ.
திட்டமா
என்ன பண்ண, என் பொண்டாட்டி அடி அடியே நீ ஒரு நவுத்தடி புடிச்சுக்க, நான் ஒரு நவுத்தடி புடிச்சுக்கிறேன், இழுத்துக்கினே ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம் வாடியா.
ஏய்,
கேட்டுங்க.
தப்பு கிடையாது.
முழுவாம பாவம் அந்த அம்மா பிரசவலி துடிக்கிறாங்களா?
டேய்,
மாடு ஏறு ஓட்டு பிடிச்சி வண்டி பிடிச்சிக்கின்னு ஆள் ஒரு பக்கம் இழுத்து மாதிரி. இது எந்த ஊருடா அடுக்குது?
எங்கடா ஆடுக்கு இந்த சமாச்சாரம்?
ஆனா ஒரு அவசர கேஸ்னா வண்டி இல்லாட்டா லப்புக்குன்னு சேர்ப்பான்.
ஓ ஓ,
ஆஸ்பத்திரியில வண்டி கட்டிட்டு போய் தான் டக்கு.
அவசர அவசர கேஸு.
உனக்கு கீதுடா டேய், உனக்கு கீதுடா.
நீ எப்ப பார்த்த?
டேய், ஆடாங்க.
அதுல மூடுடா.
அறிவுக்குதுடா, அறிவுக்குதாடா.
நிறைய நிறைய சாப்பாடு பண்ணினுங்கிறேன்.
ஓ, என்ன ஆச்சு? நீ நீ சப்பளம்
அவனை மட்டும் அடிக்க மாட்டேன், எப்ப பார்த்தாலும் நான் தான்.
எது பண்றியா இல்ல அது பண்றான். டேய், எது பண்றியா இல்ல அது பண்றான்.
அப்புறம் என்ன பண்ணிட்டு எழுத விட்டேன், அதெல்லாம் விட்டுக்கிறேன்.
அதில் தான் விட்டான்.
அப்புறம் நான் பண்ண வண்டி மாட்டி பிடிச்சி இழுத்துன்னு போனேன். என் பொண்டாட்டி ஐயோ என் மாட்டி சொல்லிட்டு ஒரு நவுத்தடி பிடிச்சிக்கணும் முடியல. நானும் ஆம்பளை தான், நானும் ஒரு நவுத்தடி பிடிச்சிக்கிட்டு தான் சாமர்த்தியமா பிடிச்சிக்கின்னு போறேன்.
நீ புடிச்சிட்ட, எப்ப புடிச்சிட்ட?
போக வேண்டியதான், போக வேண்டியதான்.
பிடிச்சிக்கின்னு கிட்டின்னு போய் ஆஸ்பத்திரி கிட்ட போய் படுத்துக்கிட்டீங்க.
பாயிண்ட் புடிச்சா பாரு.
வண்டியில ஏறி படுத்துக்கோ.
வாசல் நேரம் நிறுத்திட்ட வண்டியா வாசல் மேலே ஏறி படுத்துக்கினான். உடனே டாக்டர் கூப்பிட்ட 3 நர்ஸு போனாம்மா வந்தாங்க.
நர்சி பொண்ணு அம்மா வந்தாங்க.
புளிச்சு போன அம்மா வரலையா?
நர்சியம்மா.
நர்சிங்க வந்தாங்க. என்ன பண்றதுக்கு என்ன ஒண்ணு நீங்க பண்ணாதீங்கம்மா, என் பொண்டாட்டி இனிமே அவசரப்படுறா இந்த அவளை உள்ள தூக்கி போயிட்டாங்க.
என்ன பண்ணாதீங்க.
ஆனா உன்னதான் தூய்மை பண்ணிருக்கணும்.
அவளை ஊம்பல எட்டுன்னு போட்டாங்க.
டேய், ரூம்ல எடுத்து விட்டு போனேன்.
அதுல எட்டுன்னு போய் செக்கப் நடக்குது.
அப்பா டேய் செக்காப்படா கம்னாட்டி பையா.
ஏதோ ஒண்ணு கூட ஒண்ணு குழந்தை பொண்ணு எங்க அக்கா அம்மா சொல்றேன், என் பொண்டாட்டி சொல்றேன், கொடுத்து வச்சவங்க நானு. குழந்தை நான் போய் சக்க செவன்னு போந்துட்டு
பாத்தியாடா டேய், கொடுத்து வச்சுண்டா.
13 மாசம் பார்த்துக்குதுல்ல.
இடுப்புக்கு மேல சக்க செவனுக்குது, இடுப்பு கீழே கண்ணன் கரியனுக்குது.
என்னடா சமாச்சாரம் டேய், என்னடா ஒரு மாற்றமா இருக்கடா உன் குழந்தை.
அடிச்சு போயிட குழந்தை.
அதான் என் பொண்டாட்டி போய் கேட்டேன், என்னடி இடுப்பு மேல சக்க செவனுக்குது, இடுப்பு கீழே கண்ணன் கரியனுக்குது கேட்டேன்.
இது கருத்து என்ன?
கேட்ட உடனே எங்க இதாங்க டிஸ்கோ குழந்தை. என்ன டிஸ்கோ
என்ன குழந்தை?
என்னடா அது
குழந்தை.
டிஸ்கோ பிறந்ததையும் டிஸ்கோ குழந்தையா?
உலகம் டிஜிட்டல் உலகமானாலும் குழந்தை கூட மாட்டா டிஸ்கோ குழந்தை பிறக்கும்.
ஆனா 13 வருஷம் வந்து பாத்துக்கிறேன்.
மாசம் 13 மாசம். டேய் சிரிக்காதா, சிரிக்காதா, சிரிக்காதா. 13 மாசம் போட்டு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு
குழந்தை பிறந்தது நம்மளுக்கு தேவை. குழந்தை நம்மளுக்கு எப்படி பிறந்தா நம்மளுக்கு என்ன இருக்குது?
நமக்கு தேவை குழந்தை.
அதானே
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா
கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது.
எட்டு அப்படியே தலைமையிலே உதைப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா வளர்ந்து வச்சு
அப்படியே பெரிய பெரிய பொண்ணு ஆயிடுச்சு.
பெரிய பையனாயிடு.
படிக்க வச்சியா?
அதான் குழந்தை பிள்ளை குஷ்டு பச்சுக்குது.
Plus plus.
உன்னை கேட்காதே இருந்திருக்கலாம் நான்.
படிச்சது ஊரில் இருக்கிறவங்க சொல்றாங்க, சத்தியமா உனக்கு பிறந்தது கிடையாது அந்த குழந்தை
உன்னை எவனுக்கு பிறந்தது அது?
டேய்,
பேசிக்கிறாங்க. அப்படி ஒரு அழகாக்குது, என்ன ஒரு பனி குழந்தை தலையை குஞ்சுக்கு தான் போகுது.
என்ன லட்சணம்?
அது குழந்தை பள்ளிக்கூடம் போட்டுன்னு தெரியல, வார்த்தைன்னு தெரியல, எங்கேயுமே சுத்த மாட்டுதே. எப்படிங்க அந்த பேருக்கு
அடக்க ஒடுக்கமா இது வளர்ப்பு தன்மை தானா இது?
என்னது என் பொண்ணு தவறா கண்டு பண்ணிருந்தேன்னா தூக்கி போட்டு நக்கிடுவேன்
இது நறுக்கிடு நறுக்கிடு.
நக்கிடுவேன். அதால எனக்கு பயந்துக்கின்னு குழந்தை ஆயினா அப்படியே மூத்திரம் மேய்ஞ்சுக்குன்னா பாரு.
ஆமா ஆமா, அந்த அளவுக்கு பயபக்தியோடு வளர்த்துருக்கேன்.
ஐயோ நான் அடியில பூந்தா மானாங்கினி
என்னங்க நீ? ஓ, மானாவரே அடிச்சு தள்ளிடுவேன்.
அடி பின்னி பின்னி பெனாட்டி போடுவேன்.
ஆட்டாயப்பா.
அதுக்கு பயந்துக்கினே அது கொஞ்சம் இதா இருக்கும்.
உடனே பஞ்சு குழந்தை அது படிச்சுக்கிட்டு இருந்துங்க. தப்பு கிடையாது. பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுல வராங்க, என் பொண்ணை பாக்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க.
என்னடா சமாச்சாரம்? டேய், என்ன மூக்கு மூடுமா லட்சணமா இருக்கு இந்த நல்ல நேரத்துல பிறந்த குழந்தை.
ஏண்டா இப்படி இருக்குமா?
என்ன
ஒருவேளை பொண்ணுக்கு கண்ணு என்ன ஜார் கண்ணா?
டேய், மினுக்கா மூசி போல இருக்குண்டா கண்ணு,
கண்ணு
இல்ல ஒருவேளை மூக்கு என்ன சொட்ட மூக்கு?
மூக்கு கேக்கு போல இருக்கா,
இல்ல பெண்ணு என்ன ஜேசி மாதிரி இருக்குமா? ஒண்ணு மாதிரியா?
பல்லு முத்து போல இருக்குண்டா,
ஆஹா,
வாய் என்ன கோண வாயா?
வாய் செவ்வாய்.
பின்ன என்ன தாண்டா குறை?
அந்த காது கேக்குறியா?
காது என்ன செவிடா?
அத பாய் காதுக்குதே கேப் போன்ற காது.
ஆஹா,
என்னதான் குறை?
இந்த கைக்குதே கரண கிழங்கு மாதிரி இருக்கும்.
இல்ல ஒருவேளை கால் வச்சுக்குதா?
ஐயோ, காலு வாழை தண்டு போல இருக்கும்.
அடங்க,
பின்ன என்ன தாண்டா குறை? உங்க அம்மா தாலி அறக்கா.
சத்தியமா எந்த குறையும் ஊர் உலகத்துல என்னென்னமோ நடக்குது, ஏதோ நடக்குது, மூடி மறைச்சு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க.
எப்படி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா உன்னால முடியலையே.
என் பொண்ணு அப்படி கிடையாதுங்க, சத்தியமா சொல்றேன் நானு.
ரோசு வாரண்டா நீ,
டேய் ஐவாதரா, டேய் ஐவாதரா.
ரோசக்காரன்டா நீ. ம் ஆ, ஏன்டா உன் பொண்ணு
எதுல விட்டேன்?
விட்டதை விட்ட
ரோஸ்? ஆ,
நல்லா விட்டுருங்க விடு. அப்புறம் என்ன பண்ண, குழந்தைய வராங்க பாக்குறாங்க, ஒரு சின்ன குறை தான்.
அங்கதான் நிக்குது சின்ன குறை. என்ன சமாச்சாரம்?
ஏன்னா ஒண்ணும் கிடையாது, பெருசா கூட கிடையாது, சும்மா ஒரு 3 மாசம் மூணாவது.
ஆ, ஒண்ணும் இல்ல.
போயேன். இது குறை கிடையாது.
தமிழ்நாட்டி வெளியே சொல்ற வெக்கமா
ஏண்டா
என்ன
மானங்கட்ட கம்நாட்டி.
குறையிலே சொல்ல முடியாத குறை தாண்டா. 3 மாசம் மூவாயிரம் பொம்னாட்டி கேட்டா கம்மியாட்டா கட்டி போவான்.
3 மாசம் முழுவதுக்குதான்.
அங்கதான் விஷயம் இது.
அதை மூடி மறைச்சு கல்யாணம் பண்ண வேண்டியதான்டா. ஆனா நீ உண்மை சொல்லி வாழணும்னு வாழற.
ஏன்னா விஷயம் இதுங்க, என் பொண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது, பச்சை பொண்ணு.
எப்படிடா? ஆ ஆ எப்படி?
விஷயம் தெரியும் அந்த பொண்ணுக்கு.
என்ன விஷயம்?
எங்க வீட்டுக்கு எழுத்து விட்டு என் கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுது, அவனுக்கு குழந்தை கிடையாது.
சரி,
சரி.
10 வருஷமா பொண்டாட்டி வாழ்ந்துட்டு டைவர்ஸ் பண்ணிட்டான்.
ஆ ஆ
என் பொண்ணு பார்த்தது 10 வருஷமா கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டானே,
ஆ
அநியாயமா
நாளைக்கு நம்மள கல்யாணம் பண்ணி போனா நம்மளும் டைவர்ஸ் பண்ணுவான் போலக்குதா.
குழந்தை டைவர்ஸ் தான் பண்ணிடுவான்.
குழந்தை இல்லை, நான் நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணும்னா
ஆ ஆ.
வச்சுக்கணும்னா
அவன் தாலி கட்டின உடனே லப்புக்குன்னு பத்து கப்புக்குன்னு கையில கொடுத்துறான்.
ஆஹா, உன்னை பாராட்டுவான் பாரு உன் மகளை.
தங்கம் 10 வருஷம் வேலையை ஏறி வாங்கி போடுறேன்.
ஏய், என்ன லட்சணமான போடாவடி. டாய், உனக்கு என்னடா கால தாமதம்?
அரசாங்க வேலை சரி, சற்று காலத்தம் இருக்காதுங்க.
இனி தாமதம் இருக்கக்கூடாது. எனக்காக என்னிடத்தில் சேவை செய்ய காத்திருக்க வேண்டும்.
ஆமாங்க.
நம்ம நாட்டு நலனை பற்றி விசாரிக்க காவல் விட்டிருக்கிறேன்.
ஆகட்டும்.
விடையளிக்க கட்டுக நாட்டின் நலன் ஓதுவி.
நாட்டின் நலம் ஓதுவி,
நாட்டின் நலம் ஓதுவி,
ஓதுவி, ஓதுவி.
அம்மா யாரா வராங்க?
அவனை தாங்க நானு.
பாய், நாட்டில் யாதாவது குறைபாடு இருக்கிறதா?
ஐயா தேவலோகத்தை முறையிட்டு குறை என்பது முறையிட்டு பார்த்தால காண முடியவில்லை ஐயா. எங்கு பார்த்தாலும் கிண்ணற கிம்பர சித்து வித்தியாசர் அனைவருமே தங்கள் நாமே கதியென உரைக்கிறார்கள்.
தேவர் மூவர் அனைவருமே
தெய்வத்திரு பூபதி வாழ்க, தெய்வத்திரு பூபதி வாழ்க வாழ்க.
அத்தனை பேர் நம்மை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர் குறை என்பது முறை
பொறி என்பது கிடையாது. ஆலயங்கள் அன்றாட ஆறுகால பூஜைகள்,
ஆலயங்கள் என்றால் ஆறுகால பூஜைகள்
ஆலயங்கள் அன்றாட ஆறுகால பூஜைகள் சிறப்பு செய்கின்றாராம். எனது தவ சிறப்பு செய்கின்றாராம். நமது
போதுமே.
ஆலய வழிபாட்டில் ஏதாவது குறைபாடுகள்?
இந்திரோகத்தை அமைந்திருக்கும் விஷ்ணாலயம், பிரம்மாலயம், அம்மனாலயம், சிவாலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்களை அன்ன நைவேத்திய ஆறுகால பூஜை அன்றாட இடைவிடாது நடைபெறும் குறி என்பது முறையிட்டு பார்த்தால காண முடியவில்லை.
அன்ன நைவேத்தியம் அத்தனை ஆராதனை தேர்த்திரோம் ஆறு மணிக்கு யாதொரு குறையில்லாமல் ஆலயமே விழாகோலமா இருக்கிறது.
அது மட்டும் அல்லாமல் வேத ஓதிடு வேதியருக்கு வேண்டியது ஒரு மழையும், கற்பனை தவறாத கண்ணியருக்கு காலத்தால் ஒரு மழையும், நீதி நெறி தவறாத மன்னருக்கு நேரத்தால் ஒரு மழை ஆக ஆகம மும்மாறி பெய்து செப்பனமே காட்சியளிக்கிறது.
ஒரு மழையும் நேரத்தால் ஒரு மழையும்.
இந்திரலோகம் குறி என்பது முறையிட்டு பார்த்தால்
எந்த குறையும் கிடையாதுங்க. போறாங்க கடையில வாங்குறாங்க, இல்ல பிளாக்ல 250 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து தண்ணி ஓனுன்றாங்க ஊத்துறாங்க, இல்லையா ராவா வாய்ஸ் கவுந்து அடிச்சு படுத்துக்கிறாங்க.
நான் எந்த தண்ணி கேட்கிறேன், எந்த தண்ணி சொல்லுகிறேன்? டாய் மாமா மாத மும்மாறு உழுது மக்களிடம் பயிர்கள் அனைத்து நெல்மணியா குவிந்து பசிந்து ஒற்றுமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அவங்க
எந்த விதமான குறைபாடும் கிடையாது.
கிடையாதுங்க.
ஆனால் மக்களிடத்தில் குறை என்பது கிடையாது. நான் யார் தெரியுமா?
யார்?
நான் மண்ணுலக வேந்தன்.
மண்ணுலக புரந்தரன்.
எனது பெயர் புரந்தரன். 100 அஸ்வமேதையாக புரிந்து இந்த தேவ பொறுப்பை அடைந்திருக்கிறேன்.
அப்படியா?
33 கோடி தேவர்கள், 44 ரிஷிகள், கிங்குருடார் கும்புருடார் சிக்கிய வித்ததர நாவர்கள் பாவர்கள் உள சூழ இந்த பொன்னுலகத்தை ஆட்சி நடத்தி வருகிறேன். பரமன் இருக்கிறானே சிவபெருமான் எனக்கென்று ரம்பா ஊர்வசி மேனகி துருவம் சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் 4 பேர் எனக்கு ஒப்படைத்திருக்காங்க.
நாட்டியவாட
கண்களியற வேண்டும், தேவர் அனைவரும் கண்டு மகிழ வேண்டும் என்று இப்படி பொறுப்பு ஒப்படைத்திருக்காங்க. காமதேனு கற்பக விருட்சம் ஐராவதம் சங்கநிதி பதுமநிதி இப்ப அனைத்து எனக்கு எடுத்து கொடுத்து இந்த தேவ பொறுப்பை ஒப்படைத்து பொறுப்பாக ஆட்சி நடத்தி வருகிறேன்.
ஏய்,
ஆனால் முறையிட்டு பார்த்தாலும் ஆட்சியில் குறை என்பது கிடையாது.
குறி என்பது காணப்படவில்லை. ஆமா.
ஆனா ஆட்சி நடத்தக்கூடிய என் மனதில் பெருத்த குறை ஒன்று குறி கொண்டிருக்கிறது.
ஏய் ஐயா, ஆட்சியில் குறை என்பது கிடையாது.
என்னங்க?
ஆனால் தங்கள் மனதிலே பெருத்த குறையா?
ஆமா, ஆம், நான் விளம்புகிறேன் கேள்.
அக்குறையாக அறிந்து கொள்ளலாமோ?
இந்த பூமா தேவி இருக்கிற நம்ம தாங்கக்கூடிய பூமி உள்ள பூமா தேவி, இந்த உலகையே தாங்கக்கூடிய பூமா தேவி என்னிடத்தில் ஓடி வந்து முறையிட்டால், தேவர்கள தலைவர் தேவேந்திரா, மகா முனிவருடைய குறை தீர்க்கிறாய், மா மன்னருடைய குறை தீர்க்கிறாய், ஆனால் இந்த என் பெண்ணுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று என்னிடத்தில் வினவினாள்.
நம்ம எல்லாம் தாழக்கூடிய பூமாதேவி. ஏய், அப்படியா? ஏய்
தாயே, இந்த உலக மக்களுடைய குறையை நான் தீர்க்க சமைத்து உன்னுடைய குறை தீர்க்காமலா போய்விடுவேன், மனதிற்கு குறை ஏற்று விளம்பு என்று சொன்னேன்.
ஏய், சைலன்ஸ்.
அவள் என்ன சொல்ல தெரியுமா? நாளுக்கு நாள் இந்த பூமி அதிபாரம் அதிகரிக்கிறது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய்
இந்த பூமி பாரம் எனக்கு குறைய வேண்டும், இதற்கு ஏதாவது உபாயம் இருந்தால் சொல்லுங்கள் என்று என்னிடத்தில் விளம்பி விட்டு சென்று விட்டாள்.
ஏய், ஓ பூமாதேவி, பூமியுடைய பாரம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது, பூமி பாரம் தாங்க முடியவில்லை, இதை குறைப்பதற்கு ஏதேனும் வழி மார்க்கம் வேண்டும் என்று கேட்டார்கள்.
ஆமாம் தாயே, இதற்குண்டான வழி உடனே வகுக்கிறேன், நீ போய் வாங்கன்னு சொல்லிட்டேன்.
நீங்களும் என்ன உரைத்தீர்கள்? ஓ, உன் குறை நான் தீர்க்கிறேன் என்று நீங்கள் சத்தியம் செய்து போய் அனுப்பி வைத்து விட்டீர்கள்.
ஆமாம், சென்று விட்டால் அன்று முதல் இன்று வரை சிந்தனைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ஏய் ஏய்
சிந்தனைக்கு எட்டியவாறு இந்த பூமி பாரம் தீர்ப்பதற்கு ஏதாவது வழி கிடைக்கிறதா, ஏதாவது வழி இருக்கிறதா என்று இதுவரைக்கும் சிந்தனை செய்து கொண்டிருக்கேன்.
ஏய், பூமாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தினந்தோறும் வேதனையோடு இருக்கிறேன். ஆனால் இதுவரை அதுக்கு விடை கிடைக்கவில்லை.
விடை என்பதே கிடையாது.
சரி,
இதற்கு யாரும் உபாயம் சொல்வார்கள், எந்த வழி கிடைக்கும் என்று.
ஐயா, டேய், எவ்வளவு சாராயம் வித்துட்டு வரேன் நடுத்தர்ல?
கம்நாட்டி சாராயம் என்னடா?
என்னடா இரும்பு விற்கிறான், காய் விற்கிறான், பழம் விற்கிறான், எல்லாம் விற்கிறான், இப்ப சாராயம் விற்கிறேன்டா.
டேய் நாராயணம்.
நாராயணமா அது? என் காதுல சாராயம் விற்கிறேன்.
ஆமாண்டா, உனக்கு அப்படிதான் கேட்க வருவது யார் என்று சந்திக்கலாம்.
ஏய் ஏய், பிறகு சந்திக்கலாம்.
நமக்கு ஏதோ வழி கிடைக்கும் என்று பார்க்கலாம். வா சந்திக்கலாம்.